தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் குறைந்து வருகிறது. இதன் பின்னணியை தற்பொழுது பார்க்கலாம். தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிர்ச்சி அளிக்கும் வகையில 21% குறைஞ்சிருக்கு. இதே நிலை நீடித்தா மிக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு வல்லுநர்கள் தெரிவிக்கின்றாங்க. அதே நேரம் பீகார் போன்ற வட மாநிலங்கள்ல பிறப்பு விகிதம் 92% வரை அதிகரிச்சும் இருக்கு. குறிப்பா இந்திய மாநிலங்கள்ல 2013ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை பதிவான பிறப்பு விகிதங்கள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இதுல அதிகபட்சமாக பீகார் மாநிலத்துல பிறப்பு விகிதம் 92.4% அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில உத்தரகாண்ட் மாநிலத்துல பார்த்தோம்னா 89.39% கூடுதலாகவும், நாகாலாந்தில் 76.57% கூடுதலாகவும், மேகாலயாவில் 66.65% கூடுதலாகவும் இருக்கு. திரிபுராவில் 51.75% கூடுதலாகவும், உத்தரப்பிரதேசத்தில் 39.71% கூடுதலாகவும் இருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல பார்த்தோம்னா 29.22% கூடுதலாகவும், ஜார்க்கண்ட்ல 13.1% பிறப்பு விகிதம் கூடுதலா இருக்கு. மத்திய பிரதேசத்துல பார்த்தோம்னா 8.24%, ராஜஸ்தான்ல 7.46% கூடுதலா இருக்கு. அதே நேரம் சிக்கிமில் பிறப்பு விகிதம் 28.11% குறைவாகவும், கோவாவில் 20.08% குறைவாகவும் இருக்கு. டெல்லியில பார்த்தோம்னா 18.78% குறைவாகவும் இருக்கு. இதுல தென்னிந்தியாவின் நிலை ரொம்ப மோசமாவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனாலும் தெலுங்கானா மாநிலத்திலும் ஆந்திர மாநிலத்திலும் பிறப்பு விகிதம் சற்று அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில தெலுங்கானாவில பார்த்தோம்னா 17.93% கூடுதலாகவும், ஆந்திராவில் 4.09% கூடுதலாகவும் இருக்கு. ஆனா தமிழ்நாடு மற்றும் கேரளா மிக மோசமான நிலையை அடைஞ்சிருக்குன்னு ஒரு தகவல் தெரிவிக்குது. அதுல தமிழ்நாட்டுல 2013ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை பதிவான பிறப்பு விகிதம் 20.97% குறைஞ்சிருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல குழந்தைகள் பிறப்பு விகிதம் 21% குறைஞ்சிருக்கு. கேரளாவில் பார்த்தோம்னா 17.99%ன்னு 18%, கர்நாடகாவில் 2.96%ன்னு 3% பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கு. இந்த புள்ளி விவரத்தின்படி தமிழ்நாட்டில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஆண்கள் 4,76,054 பேரும், பெண்கள் 4,48,171 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 31 என மொத்தம் 9,24,256 இருந்திருக்கு. அதே போல 2021ஆம் ஆண்டு பிறப்பு விகிதத்தை கணக்கிட்டா ஆண்கள் 4,70,043 பேரும், பெண்கள் 4,42,797 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 29 பேர்னு மொத்தம் 9,12,869 இருக்கு. கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாட்டோட பிறப்பு விகிதத்தை பார்த்தோம்னா ஆண்கள் 4,82,531 பேரும், பெண்கள் 4,53,801 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 29 பேருன்னு மொத்தம் 9,36,361 இருந்திருக்கு. 2023ஆம் ஆண்டு பார்த்தோம்னா ஆண்கள் 4,65,063 பேரும், பெண்கள் 4,37,249 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 17 பேருன்னு மொத்தம் 9,02,329 இருந்திருக்கு. அதை தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு தமிழ்நாட்டோட பிறப்பு விகிதத்தை பார்த்தோம்னா ஆண்கள் 4,37,397 பேரும், பெண்கள் 4,10,241 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 30 பேர் என மொத்தம் 8,47,668 இருந்திருக்கு. இதுல 2022ஆம் ஆண்டு மட்டும் கொரோனா விடுமுறை காலத்துல பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. மொத்தத்துல தமிழ்நாட்டுல குழந்தை பிறப்பு விகிதம் 1.4% மட்டுமே இருக்கு. பிறப்பு சதவீதம் குறைந்து வருவதால குழந்தைகளின் எண்ணிக்கை குறைஞ்சி முதியோர் எண்ணிக்கை அதிகரித்து வருது. இதே நிலை நீடித்தா தமிழ்நாடு அடுத்த 30 ஆண்டுகள்ல அரசியல் ரீதியா முக்கியமற்ற மாநிலமாக மாறிவிடும்னு வல்லுநர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.